தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு துப்பாக்கி ஏந்திய வீரர்கள், அதாவது Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. Y பிரிவு பாதுகாப்புனா என்ன, எதற்காக திடீரென மத்திய உள்துறை அமைச்சகம் விஜய்க்கு இதை செய்கிறார்கள் அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. பொதுவாக Y பிரிவுல CRPF வீரர்கள், ஆயுதம் ஏந்திய காவலர்கள் அப்படின்னு 8 முதல் 11 பேர் விஜய்க்கு பாதுகாப்பு அளிப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக திடீர்னு இந்த பாதுகாப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது, விஜய் இன்னும் சில மாதங்கள்ல சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கு. இந்த நிலையில இதற்கு முன்பாக விஜய் மாநாட்டு, அதே போல பரந்தூர் விமான நிலையம் சென்ற போதெல்லாம் அவர் மீது முட்டை அடிக்க வேண்டும் அப்படின்னு சில நெட்டிசன்கள் பேசிக்கொண்டதாக தகவல்கள் இருக்குது. இந்த அடிப்படையில அவருக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்களின் அடிப்படையில தான் அவருக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவில் முக்கிய பிரமுகர்கள் பாதுகாப்புக்கு மத்திய அரசும் மாநில அரசும் பல்வேறு பாதுகாப்பு அளவுகோலை வச்சிருக்காங்க. அதன்படி பாதுகாப்பு தேவையின் அடிப்படையில தான் அவர்களுக்கு X, Y, Z, Z+ security அப்படின்ற பிரிவுகள்லாம் இருக்கு. இதுல X அப்படிங்கிறது முதல் கேட்டகரி, குறைந்தபட்ச பாதுகாப்பு இருக்கும். அதாவது யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமோ அவங்களோட ரெண்டே ரெண்டு ஆயுதம் ஏந்திய பாதுகாவலர்கள் இருப்பாங்க. இதுவே Y category, அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு அப்படின்றது என்ன அப்படின்னா, இது இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த X கேட்டகரியை விட கொஞ்சம் உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 5 ஆயுதம் ஏந்திய பாதுகாவலர்கள் பாதுகாப்புல இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுல 2 பேர் விஜயினுடைய வீட்டு வாசல்லையும் வீடுலையும், 3 நபர்கள் கூடவே விஜய் எங்க போனாலும் அவர் கூடவே வருவது போல இந்த Y category இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த போலீஸ மாநில அல்லது மத்திய பாதுகாப்பு படைகள் வழங்கலாம். விஜயை பொறுத்த வரைக்கும் மத்தியிலிருந்து வீரர்கள் வரவழைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே Z மற்றும் Z+ category வரும்போது இதற்கு அடுத்தடுத்த நிலைகள்ல அதனுடைய பாதுகாப்பு நெறிமுறைகள், அதற்கேற்றாற் போல வீரர்கள், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் அப்படிங்கிறது அதற்கேற்றாற் போல மாறுபடும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இப்போ விஜய்க்கு Y பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு, Y பிரிவு. இந்த Y பிரிவுல தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் இது அமல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டுக்குள்ள விஜய் எங்கு போனாலும் Y பிரிவின்படி அவருக்கு பாதுகாப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.